கொலை கொள்ளை தினம் நடந்துகிட்டு இருக்குது, பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏன் ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த சம்பவத்தில் ஒருவர் மட்டும் இல்ல, அமைச்சர் முதல் துணை முதலமைச்சர் வரைக்கும் அதை மாட்டிக்குவாங்கிற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்ததுனால்தான் வேக வேகமா வழக்க கொண்டு போனாங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வீதம் வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அனுமதி இல்லாமல் பார் ஓடுது. அதுல மட்டும் வருஷத்துக்கு அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அரசாங்கத்துக்கு போகாம ஒரு குடும்பத்துக்கு தனியா போகிட்டு இருக்குது. மோடிங்கிற பூச்சாண்டி காட்டி எங்களை ஏமாத்தி நீங்கள் ஓட்டுக்களை வாங்கி சிறுபான்மை மக்களை அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த ஆட்சி நடக்குது. காலம் நேரம் வரும் பொழுது நிச்சயமாக இந்த திமுக bjp கூட்டணிக்கு போகும். அப்பொழுது சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்னா பார்க்க மாட்டார்கள். அவர்களை கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொன்னுட்டு கூட அவர்கள் bjp கிட்ட போவாங்க.
உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல கலந்துக்கிறதுக்காக அஇஅதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு ஜவஹர் அலி இணைஞ்சிருக்கிறாரு. அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார். ஜவஹர் சார், ஞானசேகரனுடைய வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு, அவருக்கான தண்டனையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நீதிமன்றத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, யார் அந்த சார் அப்படின்னு கேட்கும்போது அந்த சார் அப்படிங்கிறது அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக அவர் உபயோகிப்பட உபயோகிச்ச வார்த்தை மட்டும்தானே தவிர்த்து நிஜமா அந்த மாதிரி யாரும் இல்ல, இந்த வாதத்தை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து ஓரளவுக்கு நாங்கள் வரவேற்றா கூட பாதி நீதி கிடைச்சிருக்கு, மீதி வந்து அது நீதி முழுமையாக கிடைக்கலங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களில் வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னா அதற்கு முக்கிய காரணமே அதிமுக தான். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து தெளிவாகவே வந்து எப்போ இந்த சம்பவம் நடந்ததோ அந்த சம்பவத்திலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய குரலாகவே ஒலித்தார். அதற்காக நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், அதற்காக பல போராட்டங்களை நடத்தணும். அதிமுக சார்பாக பெண்கள் சார்பாக போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அதே போன்று மாணவர் அணி சார்பாக போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறதுன்னு சொன்னா கூட சாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு முழுமையான நீதி கிடைச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இந்த சம்பவத்தில் ஒருவர் மட்டும் இல்லை, அதில் சம்பந்தப்பட்ட சார் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சாரை சுத்தி இன்னும் சில சார்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதுல வந்து அவங்க வேணுமென்னே இந்த வழக்கை வந்து சீக்கிரமா முடிக்கணுங்கிறதுக்காண்டி முடிச்சாங்களே ஒழிய தவிர இந்த வழக்கை சரியான பாதைக்கு கொண்டு போகல. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போனால் முழுமையான விசாரணை நடைபெறும் என்கின்ற அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணைக்கு வேண்டும் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கோரிக்கை வைத்தார். ஆனால் இந்த அரசாங்கம், இந்த விடியாத அரசாங்கத்துக்கு ஒரு பயம், சிபிஐ விசாரணைக்கு போனால் முழுமையாக இது சம்பந்தப்பட்ட அமைச்சர் முதல் துணை முதலமைச்சர் வரைக்கும் அதை மாட்டிக்குவாங்கிற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்ததுனால்தான் இது வேக வேகமா வழக்க கொண்டு போனாங்க. இன்னும் சொல்ல போனால் இதற்கு கமிஷனர் வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்டார். அதனாலதான் கமிஷனர் வந்து சம்பவம் நடந்த மறுநாளே சொல்றார், எந்த விசாரணையும் இல்லாம மறுநாள் சொல்றாரு, இதில் சம்பந்தப்பட்ட ஒருவர் தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதனாலதான் சென்னை உயர்நீதிமன்றம் ஓங்கி கமிஷனர் தலையிலையும் கொட்டிட்டு இந்த அரசாங்கத்தை கண்டிச்சது. இப்படிப்பட்ட ஒரு காவல்துறை இருந்தா தமிழ்நாட்டுல வந்து நீதி நேர்மை கிடைக்காது, நீதி சரியான பரிபாலனம் இருக்காது. அதனால நான் தான் நாங்க வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறோம் என்று எஸ்ஐடி அமைச்சாங்க. அந்த எஸ்ஐடி குழு விசாரிச்சதின் விளைவாக ஓரளவுக்கு பாதி கிடைச்சிருக்கலாம். ஆனால் இந்த எஸ்ஐடி சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டதா என்ற கேள்வியும் இருக்குது. ஏன்னா இவர்கள் போட்ட எஃப்ஐஆர்ல ஒரே ஒரு நபரை குறித்து மட்டுமே எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் சம்பவம் நடந்த அந்த சமயத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன விஷயம், அந்த நபருக்கு ஒரு கால் வந்தது, அப்பொழுது இறங்கி சார்ந்து பேசினாரு அப்படின்னு அந்த இது அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்னாங்க. ஆனால் அந்த விஷயம் எஃப்ஐஆர்ல இல்லை. அதற்கு பிறகு ஞானசேகரன் என்பவர் ஒன்பது ஒண்ணுக்கு ஒருத்தருக்கு போன் பண்றார், காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு போன் பண்றார். ஆனால் அந்த போன் எடுக்கப்படல. மீண்டும் அந்த காவல்துறை முக்கிய அதிகாரி அவருக்கு திருப்பி போன் போட்டு பேசுறார். அஞ்சு நிமிஷம் பேசுறாங்க. இது நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் நடந்தது. அப்ப சந்தேகம். இரண்டாவது, அந்த நபர் ஞானசேகரன் குற்றவாளி என்று தெரிந்த பிறகு அவரை ஜாமீன்ல விட வேண்டிய அவசியம், நிர்பந்தம் இந்த காவல்துறைக்கு எப்படி வந்தது?
இந்த இடத்துல ஒரு கேள்வி, அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. அவரை வந்து ஞானசேகரன் கைது செய்யப்படுற அன்னைக்கு காலையில திமுக நிர்வாகி ஒருத்தரோட அவர் வந்து போன் கால் பேசியிருக்காரு. திரும்ப அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் ஜெயில அவங்க காவல்துறையோட கட்டுப்பாட்டுல இருந்துட்டு திரும்ப வெளியில வந்ததுக்கு அப்புறமா அதே திமுக நிர்வாகியோட மறுபடியும் அவர் போன்ல பேசுறாரு. அப்ப அவருக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு?
அதான் இப்போ அண்ணாமலை கோணத்தில் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லலாம். அதிமுக சரியான பாதையிலே சில கருத்துக்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார். அந்த ஞானசேகரன் குறிப்பிட்ட சாருடன் இருக்கக்கூடிய சார்கள் எல்லாம் எங்களுடைய ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நிச்சயமாக கண்டிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். அப்பொழுது ஸ்டாலின் நினைத்தாலும் அந்த சாரை நீங்கள் நீங்கள் அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னார். நீங்க நீங்க பாத்தீங்கன்னா எஸ்ஐடி நீ அமைச்சதுக்கு பிறகு கூட, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சது பிறகு கூட, அந்த டீம்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு, ஒரு முக்கியமான நபருக்கு மிரட்டல் வந்ததனால் நான் என்னுடைய மிரட்டல்னால் நான் இந்த டீம்ல இருந்து விலகிக் கொள்ளுகிறேன்னு சொல்லி சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த மிரட்டல் விடுத்தது யார்? இவர்களுக்கு பயம், அந்த சாரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருந்ததுனால்தான் இவர்கள் நிச்சயமாக இந்த சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கல, மிரட்டப்படுறாங்க. இதுவே இந்த எஸ்ஐடி மட்டும் நியமிக்காமல் இருந்தால், இந்த எஸ்ஐடியை நியமிக்கிறது கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் சென்னை உயர் நீதிமன்றம் கடுமையான கோபம் கொண்டு இந்த அருண் கமிஷனராக இருந்தால் மக்களுக்காக நீதி கிடைக்காது என்று சொன்னதுக்கு பிறகு எஸ்ஐடி அமைக்கிறாங்க. இன்றைய வழக்கு இன்னும் அந்த வழக்கு கூட உச்ச நீதிமன்றத்தில் நிலுவுது. இந்த அரசாங்கம் தான் கேவிட் போட்டிருக்கிறாங்க.
இப்போ இந்த அரசாங்கம் மேல இன்னும் சில புகார்கள் வந்து வைக்கப்படுது. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கொடுங்கையூர் இஷ்யூ பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல எரிஉலை அப்படிங்கிறது அவசியமா?
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பறிபோகும். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த விஷயத்தையும் பார்க்கணும். தமிழ்நாட்டு உரிமைகளே பறிபோய் கச்சத்தீவாக இருக்கட்டும், காவிரியாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் பறிபோனது திமுகவால், கருணாநிதியால். அவருடைய மகன் இப்போ அதை செஞ்சுக்கிட்டா இருக்காரு. மீத்தேன் திட்டமாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டமாக, இதையெல்லாம் வந்து தாரை வார்த்தது திமுகவுடைய அரசாங்கம். அதையெல்லாம் மீட்டது அதிமுக அரசாங்கம். ஜல்லிக்கட்டை வந்து தாரை வார்த்து விட்டு கொடுத்தது திமுக அரசாங்கம். ஆகவே அதே போன்ற நிலைதான் அணு உலை என்பது வடசென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பின்தங்கிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த மக்களுக்கு சரியான சுகாதாரமும் இல்லை. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான எந்த விதமான வசதிகளும் இல்லாத நிலையில அங்க கொடுங்கையூர் குப்பை மேடை வந்து அது அதன் மேல வந்து அணு உலை வைக்கிறேன்னு சொல்ற போது இது அந்த மக்களை கொல்வதற்கு சமமாக இருக்கும். இரண்டாவது, அந்த மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய கபர்சான், கல்லறை, மயான பூமி, அவர்கள் கோரிக்கையை நீண்ட இருக்கு. அதை அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டது. அந்த விஷயத்தை அப்படியே கடப்பில போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் எது எதுல பணம் பார்க்கணும், கொள்ளையடிக்கணும், கோடிகளை சேர்க்கணுங்கிறதுல தான் குறிப்பா இருக்காங்க தவிர மக்கள் பிரச்சனை தீர்க்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு சுகாதாரமான வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இது போன்ற திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த வடசென்னை மக்களை பாதுகாக்கிறதுக்காக அவர்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சிருப்பாங்க. எதையுமே செய்யல. அதிமுக ஆட்சி காலத்துல வடசென்னை மக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு அந்த திட்டங்கள்லாம் மூடப்பட்டு அப்படியே கிடப்புல போட்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்களும் எம்எல்ஏ எம்எல்ஏக்களும் மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிக்கிறாங்க. நீ சொல்ல போனா கவுன்சிலர் அங்க ஒரு வீடு கூட கட்ட முடியல. அந்த இடத்துல போய் கவுன்சிலர் ஒரு வீடு கட்டினா ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கணும், எம்எல்ஏக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு மிரட்டி வாங்குறாங்க. இதெல்லாம் வட சென்னை பகுதியில் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் கேட்க துப்பில்லாத இந்த அரசாங்கம் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வேதனையாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறது. அதுக்குள்ள எவ்வளவு கொள்ளை அடிக்கணுமோ கொள்ளை அடிக்கிறாங்களே தவிர இந்த ஆட்சி முழுமையா நீடிக்க போறதில்ல. மக்கள் இதற்கு சரியான பாடத்தை கற்பிப்பார்கள். மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாத ஸ்டாலின் வீராப்பு பேசி வீண் வம்பு பேசி இன்றைக்கு மக்களை திசை திருப்பி தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் விட்டு கொடுத்து தமிழ்நாட்டு நிதியை பெற முடியாத ஸ்டாலின் அவர்கள் தான் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு கதவை திறந்தோன்னா கதவை கால்லயே சாத்தி விட்டு காலில் உளுந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். இப்படிதான் பண்ணாங்க.
இதற்கு முன்னாடியும் பதினைஞ்சு நிமிடம் தனியாக அவரும் அவருக்கு குடும்பத்தில் ஒருத்தரும் சேர்ந்து மோடி அவர்களை கடந்த முறையே பதினைஞ்சு நிமிடம் சந்திச்சு சனாதானம் பேசினதுக்காக உதயநிதி எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு மன்னிப்பு கேட்டுட்டு வந்தவர் ஸ்டாலின். அதே மீண்டும் வந்து உதயநிதிக்காக இப்ப போனாரு. இது வந்து ஆட்சி ரீதியாக எதுவும் போகல, குடும்பத்துக்காக போன விஷயம்.